ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து ஸ்கூலில் சாப்பிடாம வந்து கிறுகிறுத்து போய் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு நாலு மணிக்கு வந்து அது நல்ல வேளை காலையில் செஞ்ச கார சட்னி இருந்துச்சு, அதனால் தோசை சுட்டு கொடுத்ததுனால சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பாடு இன்றைக்கின்னு பார்த்து அளவாக வச்சுட்டேன். ஏன்னா லெமன் சாப்பாடு அதிகமாக கிளறினோம்னா சாப்பிட்டே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அளவாக வச்சேன். இன்றைக்கின்னு பார்த்து சாப்பிடவே இல்லை. தயிர் பாக்கெட் வாங்கியிருந்தீங்கன்னா சாப்பிட்ருக்கலாம்.
ஆமாம், நான் எழுதுகிற வேலை அதிகமாக இருக்குது. அப்புறம் இப்படின்ட்டு எழுதிட்டே உக்கா இருந்து
அதுவும் இல்லாமல் எப்படின்னா அங்கே குழந்தைங்களாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க சாப்பிடுவாங்களா லாஸ்ட்டாக, அதனால் அது ஆறி போயிருங்க. அந்த சாப்பாடு சப்பையாகவும் செய்கிறாங்களா குழந்தைகளுக்காக, காரம் போடாமல் ஒன்றும் போடாமல். அதனால் அது சூடாக இல்லைனாலுமே அது டெய்லி அது தொடர்ந்து சாப்பிட்றதால சாப்பிடவே முடியறதில்ல. ஆ
அதையெல்லாம் சாப்பிடவே முடியாதுங்க. என்னமோ க சரி சரி சா நாம் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. நாம் சாப்பிட்டு தான் குழந்தைக்கு போடணுங்க. அதுக்காக சாப்பிட்றது நான்.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் இங்கிருந்தே லெமன் வேறு சாப்பாடு கொண்டு போயிருந்தீல்லோ, அதையும் காலையில் வர வரன்னு சாப்பிட்ருப்பேன்.
ம் ம்
அப்புறம் மத்தியானம் அது சா இப்போ தோசையும் அந்த கண்டிஷன் தான். ஆனால் ஏதோ சட்னி
வர வர எனக்கு ஸ்கூலில் சும்மா ஒரு ரெண்டு வாரம் மட்டும் சாப்பிடலான்னு இருக்குது. சாப்பிடவே பிடிக்கிறதே இல்லை.
அதான் இங்கே செய்கிற குழம்பு ஊற்றிட்டு போனீங்கன்னா ஓரளவுக்கு சாப்பிட்ல. நீ அதையும் பண்ண மாட்டேங்கிற. ஏதோ காய் இது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டு போனீங்கன்னா அதை வச்சு சாப்பிட்டா ஓரளவுக்கு இருக்குது. அதையும் செஞ்சு செய்ய மாட்டேங்கிற நீ. அப்புறம் வெறும் சாப்பாடு எப்படி சாப்பிடுவ?
தயிர் ஒரு பாக்கெட் வாங்கி சாப்பிடுவேன். ரொம்ப பசியாக இருந்தால் அங்கேயே மணி நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதை ஏதாச்சும் கணக்கு இது போடுறதா இருந்தால் அப்படி சாப்பிடுவேன். சரி, மூ மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, உன்னை யார் சாப்பிட்றதுன்ட்டு வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு என்னால் முடியல. அங்கே சாப்பிட்றக்கே பிடிக்கல. ஆயா எடுத்து வச்சுக்கிறேன், சாப்பிடுங்க டீச்சர் சாப்பிடுங்க டீச்சர்னு. வேண்டாங்க, மணி மூணு ஆயிடுச்சு, நீ எங்கே எனக்கு சாப்பிட முடியாதுன்ட்டு வந்து இங்கே வந்தால் வந்தோடனே பசிக்குது. இந்த ஆட்டை கொண்டு போய் கட் மாட்டை கொண்டு போய் கட்டணுன்னு.
பாருங்க, வந்தோடனே அவங்களுக்கு தீனி போட்டாச்சு, புல் அள்ளி குமிச்சாச்சு.
ம்
நீ இது கலா கலையும் கலைச்சி அதில் பாதி பொறுக்கி பாதி சாப்பிட்டு பாதி வேஸ்ட் பண்ணி,
வேஸ்ட் பண்ணுது. எத்தனை அருமையான புல்லு வேஸ்ட் பண்ணுது பாருங்க. பாரு, இந்த ஆட்டை பாரு எவ்வளோ வேஸ்ட் பண்ணிக்குதுன்னு அதை பாரு.
அதுதான் கீழே பாண்டலா விட்டு கீழே தள்ளி வச்சிருக்குதுங்க பாருங்க. இங்கே கொண்டு வந்து வச்சிருக்குது சாக்கில் பிடுங்கிட்டு வந்து. இப்போ போய் மறுபடியும் மாட்டை கட்டிட்டு கொஞ்சம் முழுகிட்டு வந்து வச்சிருக்குது. இதெல்லாம் கள்ளக்காட்டுக்குள்ளே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஈவினிங் சாப்பாடு எங்கள் அம்மாவுக்கு தோசையும் கார சட்னியும்.
இந்த கார சட்னி வேணால் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் காரமே இருக்குது, காரமாக இருக்குது.
தான் சொல்ல தெரியும். காலையில் ஒரு தோசை ஓ ஒரு தோசை காருது, சொல்ல தெரியல.
ஒரு தோசை நல்லா இருக்குதாம்மா, ஒரு தோசை காக்குதாம்மா. சின்ன குஞ்சு மாதிரி சொல்ல தெரியாம எப்படி சொல்லியிருக்குது. நான் தான் நீ சொதம்ப போட்டு பெ பிசைஞ்சு காலையில் ஊட்டினில்ல.
அப்புறம் கமெண்டில் அம் அம்மா நீங்கள் ரொம்ப சோர்வாயிட்டீங்க, ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க, நல்லா சாப்பிடுங்க, ரொம்ப வீக் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க.
ம் அப்புறம் யாரோ ஒருத்தர் பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க, சொல்லு.
ஆ கவின்துறை கவின்துறை.
கவின்துறை உங்களுக்கு ஒரு ஹா கவின்துறை உங்களுக்கு ஒரு ஹாய். எச்சக்கையா வேற போச்சு.
அப்புறம் சரிதா வந்து அவங்க பொண்ணு பேர் வந்து சாதனாவாம். அவங்க சாதனா குட்டிக்கு ஹாய்.
ம்
நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறீங்க. எனக்கு வந்து
சாதனா குட்டிக்கு ஹாய், கவித்துறைக்கு ஹாய். நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கணும்னு நான் மன மனமார வாழ்த்திக்கிறேன் உங்களை.
அவங்க தொடர்ந்து லைவ் போட சொல்லி கேட்டே இருக்காங்க. ஆனால் இங்கே டவர் இருக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் லைவுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இது இல்லை, அதனால் டவரும் கிடைக்கிறது இல்லைங்கனால போடுறதில்ல, தப்பாக நினச்சிக்காதீங்க.
நிறைய பேர் வந்து பேர் சொல்ல சொல்கிறீங்க, எனக்கு மறந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த டக்கு டக்குன்னு அந்த வீடியோ எடுக்கிற டைமில் அது டக்குன்னு ஞாபகம் மறந்துடும். இப்போ கூட எங்கள் அம்மா சொன்னதுனால தான்
காலையில கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்களா? அப்ப போய் சோ லைவ் போட்டுரு சாமி கேட்குறவங்களுக்காக.
இப்போ இப்போ கூட எங்கள் அம்மா சொன்னதுனால தான் அந்த நேம் ஞாபகம் வருது. தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் வீடியோ பார்க்குற அனைவருக்குமே ஒரு பெரிய ஹாய்.
ஏன்னா நீங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கறனால தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ரத்த காயம் ஏற்பட்டுட்டே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு கையில் அடிபட்டுச்சா, அதுக்கப்புறம் காலில்.
ஆமாங்க. காலில் நேற்று வந்து முள்ளு செருப்பு மேலே செருப்பு செப்ப அது இந்த தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு வந்து பிதஞ்சு கிடந்திருக்கும் போல இருக்குது. நான் பாட்டுக்கு மாட்டை கட்டிட்டு ஒரு அஞ்சு மணி இருக்குங்க காலை இங்கே இப்படின்னு நான் எட்டி வைக்கிறேன்.
ம்
அப்படியே செருப்புக்கு மேலே பொத்துட்டு வந்து சட்டனா ஏறி உடனே அதை புடுங்க புடுங்குற செப்பல் பூ அந்த குதிகாலில் பூரா ரத்தம் இன்னும் அந்த செப்பல் அப்படியே இருக்குது காஞ்சி போய்.
அப்புறம் இப்போ மறுபடியும் கையில் போய் இப்போ முள் ஏற்றிட்டு வந்தாச்சு.
இப்போ போய் அந்த
இதை இந்த குச்சி வெட்டுறதுக்கு போய் அதில் போய் முள் ஏற்றிட்டு ரத்தம் வந்துடுச்சாம்மா.
அதுல ஏறிங்குது இந்த கையில் இப்படி ஆவி கத்தியில் அந்த க கற்கருவால் கத்தியில் ஆவி என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க.
இது என்னன்னு தெரியல, க
நான் எனக்கே தெரியுது ஏதோ ஒரு ஏழரை இதுதான் இது ஏதோ த நடக்குமே என்னமோ என்னன்னு தெரியலைங்க. எனக்கு இது நாள் வரைக்கும் நடந்ததே இல்லை. இப்படி அடிக்கடி அடிக்கடி.
ஜாதகமும் இல்லைல்ல உங்களுக்கு.
அப்புறம் கா நேற்று காலையில குப்பை கொண்டு போய் இந்த கம்பி வேலிக்கிட்ட கொட்டிட்டு இப்படின்னு திரும்பினேன். ஒரு அதுல கொடி இருந்தது என்னன்னு தெரியல, காலில் சுண்டு வரல மாட்டி அப்படியே உளுந்த மாதிரி மலாக்கு ஒருத்தருமே பார்க்கல.
அங்கே கொடி இருக்குதுல்ல, அப்புறம் நிறைய அந்த கம்பி வேலியில்
நான் காலை அக்கட்டை வச்சு தான் சாமி இது பண்ணேன். கொடி கோழி
சீலை உரையிற மாதிரி கட்டுற, தடுக்கி விட்டு உழுகுற மாதிரி.
கோ சீலையிலெல்லாம் படல, சீலை எப்பவுமே ஒரே மாதிரி தான் நான் கட்டுவேன், ஆனால் உழுவ மாட்டேன். இப்படின்னு குப்பையை கொட்டிட்டு இப்படின்னு திரும்புறேன். அட திரும்பின உடனே காலில் ஒருத்தர் இருக்குது.
ம்
உளுந்த பாரு அப்படி உளுந்துட்டேன். உளுந்தது என்னடா இப்படி நம்மளுக்கு எதுக்கு எடுத்தாலும் இப்படியே வந்துட்டு இருக்குதுன்னு நான் நேற்று நினச்சேன். அதை போய் சாமி போய் நல்லா வேண்டிக்கணும்.
சாமி கோயிலுக்கு நாங்கள் அடிக்கடி போயிட்டே தான் இருக்கோம். போகாதவங்களாக இருந்தால் கூட சொல்லலாம்.
ஆமாங்க,
சாமி கோயிலுக்கு எப்போவுமே நாங்கள் போய் முந்தானத்துக்கு கூட நான் போயிட்டு வீடியோ கூட போட்டிருப்பேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்னன்னா தெரில, கண்ணீர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முக்கால்வாசி சொன்னாலும் வந்து ஒவ்வொரு சிலர் கண்ணீர்னாலும் சொல்லாதீங்க அப்படிங்கிறீங்க. அது வேறெல்லாம் எதுவுமே இல்லை.
ஐயோ பயங்கரம். நான் மிந்தியெல்லாம் வந்து கண் க கண் திருஷ்டின்னு சொன்னாவே நம்ப மாட்டேன். மனிதர்கள் பார்க்கறதுல போய் என்ன வருது அப்படின்னு நான் நினச்சிக்குவேங்க. ஆனால் எத்தனை எங்கே போய் நான் ஜோசியம் பார்த்தேனாலும் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டை சுற்றி உங்களுக்கு உங்கள் உங்கள் மேலே பயங்கர கண் திருஷ்டிம்பாங்க.
நேற்று போய் ஜாதகம் பார்த்தேன்ல, ஒன்றும் இல்லை. நேற்று போய் பார்த்தது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்தாலே அதே வேர்டு தான் சொன்னாங்க, பயங்கர கண் திருஷ்டி இருக்குது உங்கள் மேலே, கடவுளை மட்டும் நம்புங்க, கடவுளை நம்பி எதாக இருந்தாலும் செய்யுங்க, கடவுளுக்கு போய் அடிக்கடி வேண்டிக்கோங்க, தீபம் போடுங்க. அந்த லெமனில் தான் தீபம் போட சொல்கிறாங்க மெயினாக துர்க்கை அம்மனுக்கு. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லது.
அது ராகு காலத்தில் போடணும், ராகு காலத்தில் போடணும் கரெக்டாக.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டு நாலாமா, வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா பன்ன பதினொன்றரை டு பன்னெண்டு பதினொன்றரை டு பன்னெண்டு அது மாதிரி.
காலையில் அதுதான் காலையில் நேரம்.
நீங்கள் கேலண்டரில் பார்த்துக்குங்க டவுட்டாக இருந்தால்.
அந்த
அந்த மாதிரி ராகு காலத்தில் போய் லெமனில் அந்த அதில் தீபம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாமல் போடுங்க. எல்லோருக்குமே கண் திருஷ்டி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா இருந்தால் போதும். இப்படி இருக்கிறாங்களா எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா ஸ்கூலுக்கும் போகிறாங்க, ஆடு மாடையும் பார்த்துக்கிறாங்க, புல்லும் கொண்டு வந்துக்கிறாங்க அப்படின்னு.
நான் அதுக்கு தாங்க நண்பர்களே, நான் ஆடே வேண்டவே வேண்டாம், எனக்கு ஸ்கூல் போகிறக்கே எனக்கு என்னால் முடியறதில்லைன்னு சொன்னேன்.
ஆனால் நான் பார்த்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இருக்கிறனால தான் நாங்கள் வந்து வாங்கினோம் மெயினாக. நான் வீட்டில் வே சும்மா வேலைக்கு போகாமல் வெட்டியாக இருக்கிறேன்னு சொல்லித்தான் சரி வாங்கிக்கலாம், ஏதோ நாம் ஸ்கூல் போன டைமில் நாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மெயினாக. அதனால தான். இல்லைனாவெல்லாம் ஒரே ஆளாக வச்சுருக்கேன்னா வேண்டான்னு தான் சொல்லியிருப்போம்.
அப்புறம் எங்கள் பாப்பா மாமனார் தான் இல்லை சும்மா கொடுக்கறது எதுக்கு வேண்டாங்கிறீங்கன்ட்டு போய் பிடிச்சிட்டு வந்துட்டாரு.
ம் ம் நான் இருக்கிறேன்ட்டு அவர் சரி உங்கள் உள்ளே பார்த்துக்க சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாரு.
இல்லை ஒரு ரெண்டு வருஷம் மேய்ச்சி போட்டு அப்புறம் பிடிச்சிட்டு போங்க, எங்களுக்கு காட்டு வேலை இருக்குது தோட்ட வேலை இருக்குதுன்னு சொன்னார். சரி இதுக்கு மேலே விட்டுருக்கூடாதுன்னு எங்கள் இளவரசன் உடனே ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து டெம்பாவை எடுத்துகிட்டு போய் பிடிச்சிட்டு வந்தாச்சு.
அவங்களும் ஏதோ குத்தகை காடு ஓட்டுறதுனால பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் குத்தகைக்கும் முடிஞ்சிருச்சு. அதனால் அவங்களுக்கு அங்கெல்லாம் மேய்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு
ஒருத்தர் ஒருத்தரையும் குற்றம் சொல்லக்கூடாதுங்க. ஆனால் அவர் ஆசையை வாங்கினாரு, நான் மேய்ச்சி தரணுங்கன்னு, அவர்னால முடியல.
அவங்க கூலி வேலைக்கு போகிறதுனால
அப்புறம் சீ சீதனம் கொடுத்த விளையாட்டு விற்றாலும் எங்கள் அக்காளுக்கு பொக்குன்னு போயிரு, வச்சு பொழைக்க சொல்லி நான் பிள்ளைக்காக கொடுத்தேன், அதை விற்று போட்டையா அதை விற்று போட்டையான்னு என்ற காலம் போக வரைக்கும் சொல்லியே எனக்கு.
அதெல்லாம் சொல்லாத எதுவுமே. அதுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டா கூட பார்த்துக்க. அதை அப்படியெல்லாம் சொல்கிறாளல்ல, நீ தான் சொல்லுவ, நீ தான் சொல்லுவ அதைய.
அது எங்க எலும்பு தோலுமா பட்டி கொடுக்குறக்கா? ஐயோ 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 நீ அதுகிட்ட கொண்டு விட்டுரு.
அது சொல்லு இது சொல்லு, நான் அதை அந்த விஷயத்துல சொ அது என்ன சொல்லுது தெரியுமா?
ஆமா அது சொல்லும் தெரியுமா,
கஷ்டப்படுதுன்னு தான் சொல்லுது. ஆடு மாடை வச்சுட்டு ஏன் கஷ்டப்பட்டுக்குதுன்னு தான் சொல்லுது.
வச்சு பொழைக்க வச்சு பொழைக்கணும் சீதனம் கொடுத்துருக்குது இல்லை அப்படின்னு சொ அதை மறக்காம பெரியப்பும் பேசு.
அவங்க புரிஞ்சுதான் அவங்கெல்லாம் பேசுவாங்க, பார்த்துக்க முடியல கஷ்டப்படுதுன்னு.
சரி நீ வித்து போடு பாக்கலாம் எப்படி பேசுதுன்னு மாதிரி பெரியம்மா. நான்
பேசாது, வருத்தப்பட்டு வேணா சொல்லு, கொடுத்த இப்படி வித்துட்டீங்க அப்படின்னு. பேசுறதெல்லாம் அது திட்டவெல்லாம் திட்டாது, அதுக்கு தெரியாது. முந்தானத்துக்கு கூட ஃபோன் பண்ணி கஷ்டப்படுது, ஆடு மாட்டை வச்சுட்டு கஷ்டப்படுது, அதுக்கு தான் வேண்டான்னு சொன்னால் கேட்குறீங்களா அப்படின்னு தான் சொல்லுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, குளத்துல தண்ணி நின்றுச்சுனா தான் ரொம்ப சிரமமாக இருக்குது.
அப்புறம் நாம் இப்போ வளர்த்தி போட்டு நமக்கு அந்த இத்தனை பாசமாக அந்த குட்டிகளை
ஆனால் சொல்லிகிட்டே இருப்பா அப்படி, ஆதங்க மாட்டு சொல்லுவா அப்படி. அதெல்லாம் சொல்லாமல் இருக்குமா, ஆதங்கப்படுவா அப்படி ரொம்பவுமே. சே நம்ம வச்சுருந்த ஆடு நம்ம வச்சுருந்தோம் வச்சுருந்தா ஆயிருக்கு அப்படின்ட்டு இருப்பா அப்படி.
அப்படின்னு அதை சா வரைக்கும் சொல்ல எனக்கு தெரியாத எங்கள் அக்காவை பற்றி, அதுக்கு அங்களா பிடிச்சிக்கு.
அவருக்கு ஏதோ ஒன்றா வேணா பெரியம்மா அதைத்தான் செய்யுன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இப்போ வந்துங்க நண்பர்களே, கொ குழந்தைகளாட்டம் வளர்த்தியும் போட்டாங்களா, அது அது மேலே ஒரு ஈடுபாடு ஆயிடுச்சுங்களா. எப்படி டைம் கிடைக்கிற போது மட்டும் அதுக்கு செஞ்சுட்டுங்க ஸ்கூல் ஒர்க்கே பார்த்துக்கிறது. முந்தியெல்லாம் ஸ்கூலுக்கு இந்த ஆடு மாடு இல்லாத போது காலைக்கு காலையில் எட்டரைக்கே கிளம்பிடுவாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு பெரிய ஸ்கூல் விட்ட போகிறதா வருவாங்க. அப்படி கரெக்ட்னா கரெக்டாக போவாங்க வருவாங்க, வேலை நல்லா செய்வேன். இப்போவுமே இந்த ஆடு மாடுகள் இருந்தாலுமே அதுகளுக்கு ஏதோ ஒரு தலை இது ஏதோ ஒன்று அவசரமாக வெட்டி போட்டு நான் கூட சாப்பிடாம
ஆராதனா ஆராதனா குட்டி கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் தான் கொஞ்சம் லேட் ஆயிரும். ஆராதனா லேட் பண்ணிடு.
ம் நான் நான் அப்பவும் அதுகளுக்கெல்லாம் வெட்டி போட்டு நான் கூட சாப்பிட மாட்டேன். ஒம்பது எட்டரை மணிக்கு வண்டி எடுக்க முடியாட்டி பரவாயில்ல, ஒன்பது மணிக்கு வண்டி எடுத்துருவேங்க. அப்புறம் சாயங்காலம் வந்து வந்த உடனே வருங்க. இப்போல்லாம் வயசானதுனால அங்கேயும் அலைஞ்சிட்டு வரேன்னா வேலை கொஞ்சம் வயசாக ஆக நம்மளால ஸ்பீடாக செய்ய முடியறது இல்லைங்களா?
ம்
அதனால ரொம்ப டயர்டு தாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி. ஏ
அதனால கண் திருஷ்டி பயங்கரம். ஏதோ ஒன்று காயம் பட்டுட்டே இருக்குது. அதுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். கண் திருஷ்டி போகிற மாதிரி என்ன பண்ணலான்னு.
அப்புறம் இங்கே இங்கே வரவங்க அந்த சாமியார் சாமியாராட்டம் கார காரமடுறாங்கனால அந்த பசுமாடு பிடிச்சிட்டு ஒவ்வொருத்தர் வருவாங்கல்ல, அவங்க யார் வந்தாலும் சரி உங்களை உங்களுக்கு பயங்கர கண் திருஷ்டிங்க, உங்களுக்கு பயங்கர கண் திருஷ்டிங்க.
ஆனால் காலில் கருப்பு கயிறு கட்டினா கண் திருஷ்டி குறையுங்கிறாங்க. அதைத்தான் பண்ணணும்.
அது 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 வேணா கரெக்டான்னு சொல்லுங்க. காலில் எப்படி கட்டுறதுன்னு தெரியல.
முடிச்சு கயிறு, முடிச்சு கயிறு, முடிச்சு போட்ட கருப்பு கயிறு.
சொல்லுங்க நண்பர்களே, அது கரை கட்டிக்கலாமா?
கண் திருஷ்டிக்கு என்னன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ரத்த காயம் ஆகிட்டே இருக்குது, அதுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். கோயிலுக்கு நாங்களும் போயிட்டு வரோம். நீங்களும் சேஃபாக இருங்க. கண் திருஷ்டி படுற மாதிரி அந்த மாதிரி ஆளுக்கிட்டலாம் டச் வச்சுக்காதீங்க. ஏவா
யார் என்ன பண்ணுவாங்களோ நம்மளுக்கு பகவானுக்கு தான் தெரியும்.
ஓகே, சா வட்டலே வரண்டுற மாட்டேங்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர் எல்லா எல்லாரும் நல்லா சேஃப்டியாக இருங்க, பத்திரமா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க.
வண்டி வாங்கின மெயினாக மெதுவாக ஓட்டுங்க, வாங்க போங்க. ஆ
போ ப பத்திரமா சாமி முதல்ல நம்பிக்கையோடு வேண்டிக்குங்க. சாமி நம்பிக்கை இல்லைன்னு நான் வாழவே முடியாது. உண்மையால் நான் மனப்பூர்வம் உணர்ந்து சொல்கிறேன். எனக்கு எங்கள் உள்ளூர் மாரியத்தா தான் எப்பவுமே பக்கத்துணையாக இருக்குதுக்கு.
எல்லோருக்குமே கடவுள் இல்லைன்னா அவ்வளோதான்.
உள்ளூர் கருப்புசாமி, உள்ளூர் மாரியம்மன், எங்கள் என் எங்கள் பெரிய மாரியம்மன் எல்லாம், இந்த முருகர், ஐயப்பன், எல்லா சாமி இருந்தாலும் இந்த ரெண்டு மூணு சாமி இருக்குதுன்னு தானே வரவங்கெல்லாம் மெயினாக சொல்கிறாங்க.
எல்லா சாமியுமே சொல்லுமா, ஒவ்வொன்றா சொல்லுவேன். எல்லா க நம்ம யா எந்த கடவுள் கையெடுத்து கும்பிட்றோமோ எல்லா கடவுளும் துணை இருக்குது எங்களுக்கு.
அந்த மூணு சாமி வந்துங்க எங்கள் கூடவே இருக்குதுங்களாமா எங்கள் வீட்லேயே. இல்லைன்னா நீங்கள் இந்த இடத்துல இருக்கவே முடியாதுங்க அப்படின்னு எத்தனை பேர் சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு வரவங்க சாமியார்களாட்டம் அந்த காரமடுறாங்கனாராட்டம் வர்றாங்க பாருங்க, அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க.
அது என்னன்னு தெரியல, எங்கள் ஃபேமிலி மேலே மட்டும் இவ்வளோ ஒரு வேக்காடு என்னன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் வேறவங்களுதெல்லாம் போய் என்ன பண்ணாலும் ஒன்றும் சொல்கிறது இல்லைங்க.
எல்லாம்
எங்கள் ஆட்குட்டியே திடீர்னு அந்தாலும் போயிட்டா உடனே பானுமதி ஒரு பட்டியே வந்து மேய்ச்சாலும் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க.
அது என்னன்னு தெரியல. ஆனால் ஒருத்தர் இருந்தால் பரவாயில்ல, ஒரு பேர் ரெண்டு. ஆனால் ஊரே இது எப்படி சொல்ல, கேமரா மாதிரி அப்படியே திரும்பி ச ஸ்டன் ஆகி நிற்கணும். அந்த அளவுக்கு பார்ப்பாங்க. ஏவா
ஒன்றுமே முடியாதுங்க. சரி அப்பவுமே அவங்களுடைய குணம் அப்படின்ட்டு நான் எதையுமே கண்டுக்கிறது இல்லைங்க.
என்னடா இது இப்படி பார்க்குறாங்க, புதுசாக நம்மளை அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னே தெரியல, பிறந்து வளர்ந்த ஊர்லேயும் இப்படி இருக்கிறாங்க.
பட்டிக்காட்டை முட்டாய் கடை பார்த்த மாதிரி அது ஒரு மாதிரி பார்ப்பாங்க. என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க நண்பர்களே.
ம் சரிம்மா, பாய் சொல்லிடு.
அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.